இப்போ நம்ம கடைக்கு வந்து வெளியூர்ல இருந்து கஸ்டமர்ஸ் வந்திருக்கிறாங்க. முத முத நம்ம அக்கா அங்கே வந்திருக்காங்க. இந்த கடையில் கலெக்ஷன்ஸ்னால் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, ரேட் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம அக்கா அவங்ககிட்ட கேட்போம். அக்கா, நீங்கள் எந்த ஊர்ல இருந்துக்கா வர்றீங்க?
முஸ்லிமண்டிலேருந்து வரோம்.
உசிலம்பட்டியிலேருந்து. கொஞ்சம் சவுண்டாக பேசினா மைக்கில் நல்லா கேட்கும். உசிலம்பட்டியிலேருந்து வர்றீங்க, அப்படி தானேக்கா?
ஆ.
சரி, உசிலம்பட்டியிலேருந்து இங்கே வர்றதுக்கு காரணம் என்ன? ஏதாவது வேறு வேலையாக வந்தீங்களா, இல்லை இந்த கடையில் போய் நம்ம ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்ற நோக்கத்தில் வந்தீங்களாக்கா?
ட்ரெஸ் எடுக்கணுன்னே தான் வந்தோம்.
அந்த நோக்கத்திலே வந்தீங்க. இப்போ உசிலம்பட்டிக்கு நம்ம கடை இங்கே இருக்குன்றது எப்படி தெரியும் உங்களுக்கு?
யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. அக்காவுங்க யூடியூப்பில் நம்ம வருஞ்சோய் டெக்ஸ் அப்படின்ற சேனலில் இந்த கடையை பற்றி தெரிஞ்சுட்டு பார்த்து வந்திருக்காங்க. சரி, இந்த கடைக்கு நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க நிறையவே. அதாவது பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் எப்படி இருக்குது?
எல்லா கடையும் விட இங்கே ரொம்ப கம்மியாக தான் சார்.
கம்மியாக தான் இருக்குது. நான் கேட்குறக்கா சொல்கிறீங்களா, நீங்கள் உள்ள பூர்வமாக சொல்கிறீங்களா?
ஆ. உண்மையிலே எடுத்துகிட்டு தானே சொல்கிறோம்.
இப்போ ட்ரெஸ் எடுத்ததுனால உண்மையாக சொல்கிறேன்.
ஆ.
உண்மையாகவே நீங்கள் உள்ள பூர்வமாக சொல்கிறீங்க.
ஆமாம்.
ரேட்டெல்லாம் ரீசனபிளாக இருக்குது.
ம்.
சரி, ரேட்டெல்லாம் ரீசனபிளாக இருக்குது அப்படின்னு அக்கா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் கலெக்ஷன்ஸ் எப்படிக்கா இருக்குது, அந்த கேள்வியை நம்ம கேட்டுருவோம்.
கலெக்ஷன்ஸு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது.
கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்குது.
ஆ, நிறைய வச்சுருக்காங்க.
பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகள் இருக்கா?
எல்லாமே இருக்குது.
உங்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளுமே
இங்கே வந்தால் அனைத்து பொருள் இங்கேயே எடுத்துகிட்டு போயிடலாம்.
அந்த மாதிரி இருக்குது.
லேடிஸ்க்கு வெளியில் போய் எடுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை.
ஓகே ஓகே ஓகே. அக்கா, உங்கள் பார்வைக்கு எப்படி தெரியுது? அக்கா சொல்லிட்டாங்க நல்லா இருக்கு, பிடிக்குது, எல்லாமே நல்லா இருக்கு, கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்கு, ரேட்டு கம்மியாக, ரேட்டு நல்லா இருக்கு.
என் பார்வைக்கு நல்லா இருக்குங்கண்ணா. பார்த்தோன்னே பிடிக்கும். கலெக்ஷன் நல்லா இருக்குது, பேச்சும் நல்லா இருக்குது, ரேட்டும் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
நம்ம ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உங்களை எப்படி உபசரிக்கிறாங்க, எப்படி உங்களை பார்த்துக்கிறாங்க?
நல்லா உபசரிக்கிறாங்க.
ம்.
வந்தால் எடுக்காமல் போக முடியாது,
தாராபுரம்.
உங்களுக்கு எந்த ஊருக்கா?
அந்த அளவுக்கு இருக்குது.
தாராபுரம்.
தாராபுரம்.
தாராபுரம். அக்கா வந்து தாராபுரத்துலேருந்து வந்திருக்காங்க. இப்போ சொந்த ஊர் தேனி.
சொந்த ஊர் தேனி, கட்டி கொடுத்தது தேனி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பூரா நம்ம சைடு உள்ளவங்க எல்லாம். இதான் ஒரு விஷயம்.
யூடியூப்பில் நீங்கள் காட்டுற கலெக்ஷன் வச்சு தான் நாங்கள் இங்கே வந்து பார்க்குறது.
நல்லா இருக்குன்னு சொல்லி தான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு வந்தது கடைக்கு.
சரி சரி. இப்போ யூடியூப்ல பார்த்த கலெக்ஷன்ஸ் இருக்கா அப்படியே உங்களுக்கு?
ஆ, காமிக்கிறாங்க.
அதில் ஒரு ரேட்டு, இதில் ஒரு ரேட்டு அந்த மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை, ரேட்டெல்லாம் ஒரே மாதிரி.
ஒரே மாதிரி தான்.
கரெக்டாக இருக்குது. நாங்கள் எப்போவுமே என்ன மெயின்டைன் பண்ணுவோம்னா, யூடியூப்பில் என்ன ரேட்டு சொல்லியிருக்கோமோ அந்த ரேட்டு உள்ள சரக்கு நம்ம கடையில் இருக்கணும். அதை கஸ்டமர் வந்து இல்லையே அப்படின்னு சொல்லி திரும்ப போகக்கூடாது, ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லி. நாங்கள் ஸ்டாஃப்டே என்ன சொல்லிடுவோம்னா, இந்த ஐட்டம்ஸ் யூடியூப்பில் காமிச்சிருக்கோம், இது தீர்ந்துருச்சுன்னா எங்களுக்கு தீர போகுதுன்னு 2 நாளைக்கு முன்னாலே சொல்லியிருக்கேன், நம்ம சரக்கு இறக்கி வச்சிருவோம்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில் யூடியூப்பில் நம்ம என்ன காமிக்கிறோமோ அந்த குவாலிட்டி எல்லாமே அதே ரேட்டில் நம்ம வச்சுருப்போம். இந்த அம்மா வந்திருக்காங்க. அம்மா, நீங்கள் என்ன வேலையாக வந்தீங்க? பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தான் வந்தீங்களா? வேறு வேலையாக வந்துட்டு இந்த கடையை கேள்விப்பட்டு நீங்கள் வர்றீங்களா?
நாங்கள் வேறு வேலையாக வந்து ஆஸ்பத்திரி வந்தோம்.
சரி சரி சரி.
அப்புறம் இந்த பொண்ணு, இது என் பொண்ணு தான்.
ஆ, ஓகே ஓகே.
உங்கள் கடையில் நல்லா ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்குதும்மா, நாங்கள் எடுத்துகிட்டு வரோம், நீங்கள் உட்காருன்றாங்க.
ஆ, சரி சரி சரி. நல்லா பார்த்து எடுத்திருக்காங்க.
என்னை வந்து எடுத்துகிட்டு வராங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்கள்லாம் அங்கேருந்து இங்கே எங்கள் கடைக்கு வந்திருக்கீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து வாங்க, மற்றவங்களுக்கும் நம்ம கடையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், உள்ளதை உள்ளபடி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக
ம்,
எங்கள் ஊரில் காளியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் செய்கிறா.
ஓகே.
அப்போ வந்தால் முக்கியமானவங்களுக்கு சொல்லி நாங்கள் வந்து கூட்டிகிட்டு வரோம். அதுதான் செய்யணும்.
சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இதுவே எங்களுக்கு போதுமான விஷயமா இருக்குது.
அது ஒன்று.
ரொம்ப நன்றிக்கா. Thank you thank you.
மாரியாத்தாளுக்கு வந்து
இப்போ நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பாத்திர கடை இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கடை Varun Jothi Tex இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகள், உள்ளாடைகள்லேருந்து நம்ம பட்டுச்சேலை வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். wholesale ஆகவும் கொடுக்குறோம், அதே நேரத்தில் ரீட்டெயிலாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து பட்டு சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து சூப்பராக ஒரு பிரமாதமான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் என்ன ரேட்டு அப்படின்னா வெறும் 500 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான பிரமாதமான ஒரு அழகான அருமையான பட்டு சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 500 ருபீஸ். அதாவது பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு சூப்பராக அழகாக ஒரு அருமையான பார்டர் கொடுத்து ஒரு விசிறி மடிப்போட ஒரு சூப்பர் சாரீஸ் தான் இப்போ அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதோட கலரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே தம்பி நான் காமிச்சிக்கிட்டே இருக்கேன், அதை நீங்கள் பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு கூகுள் பே இருந்துச்சுன்னா டக்கு டக்குன்னு பணத்தை போட்டு ஆன்லைன்லேயே வாங்கிக்கோங்க. ஓகேவாக்கா? இந்த இருக்கு பார்த்தீங்களா, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பிரம்மாண்டமாக இருக்கா, சூப்பராக இருக்கா, அழகா இருக்கா, அட்டகாசமாக இருக்கா? இங்கே பாருங்க, இதுதான் சேலை. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா, அழகா இருக்காக்கா? இதுதான்க்கா சேலை. இங்கே பாருங்க, அக்காவுக்காகவே அழகழகான சேலை, சூப்பராக ஒரு பிரம்மாதமாக ஒரு அருமையான கலெக்ஷனாக வந்திருக்கு. நீங்கள் டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கங்க. எப்படி எடுப்பீங்க? டக்கு டக்கு டக்குன்னு. எங்கள் அக்கா உங்களுக்கு super super collection, super super designs, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலரு. என்ன கலரு? எக்கச்சக்கமான கலர். செம்மையா இருக்கு பார்த்தீங்களா? சூப்பரா இருக்காக்கா. இதுதான்க்கா சேலை. இதான் சேலை, இதுதான் சேலை. Super designs. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இந்த பார்டர் பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த ப்ளூ கலர்ல இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு கோல்டன் ஜரியில ஒரு செமையா சூப்பர் லுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சாரீஸ் கலெக்ஷன்ஸு ரொம்பவே பிரம்மாண்டமா வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா அந்த காப்பர்ல ஜரி கொடுத்து உங்களுக்கு டார்க் கிரீன்ல, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆளி பச்சைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அருமையான பச்சை கலர்ல சூப்பரா விசிறி மடிப்போட செம்மையா பிரமாதமா ஒரு அழகா ஒரு அட்டகாசமான சாரீஸ் கலெக்ஷன். வெறும் 500 ரூபாக்கா. செம்மையா இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த சேலையை பாருங்க, இதை கட்டினா எப்படி இருக்கும்? ரொம்ப சூப்பரா இருக்குமா? பிரம்மாண்டமா இருக்குமா? அழகா இருக்குமா? எப்படிக்கா இருக்கும்? செம்மையா இருக்கும் தம்பி அப்படின்றீங்க. அக்கா அவங்க மனசுக்குள்ளே பேசுறது தம்பி காது கேட்குது. ஓகேவா? இங்க பாருங்க, சூப்பர் கலெக்ஷன்ஸ். பூரா காப்பர்ல பார்டர், இதுல காப்பர்ல பார்டரு, விசிறி மடிப்பு, அழகான 500 ரூபாய்க்கு பட்டு சேலை. ஓகேவாக்கா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களாக்கா? செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு.
அருமையான மாடல் எல்லாமே இருக்கு அக்கா. அவங்க டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கணும்? டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துக்கணும். சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலரு. இதில் ஒரு பீஸை தம்பி இப்படி உடச்சி காட்ட போகிறேன். ஓகேவா? எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவீங்களாம். என்ன செய்வீங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவீங்களா? இங்கே பாருங்க, செம்ம கலெக்ஷன்ஸுக்கா, சூப்பர் டிசைன்ஸுக்கா, அழகழகான சாரீஸுக்கா, அற்புதமான கலருக்கா. இங்கே பாருங்கக்கா, முந்தானக்கா. இங்கே பாருங்க அக்காக்கா, செம்மையா இருக்கா? இங்கே பாருங்க, சூப்பரா இருக்கா? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, சூப்பர் கலெக்ஷன்ஸ் பாருங்க. அப்படியே அள்ளுது, ஜொலிக்குது, மின்னுது. இந்த சேலை எவ்வளவு? வெறும் 500 ரூபா. எவ்வளவு? வெறும் 500 ரூபா. 1500 ரூபா இல்லக்கா, இதோட ரேட்டு வந்து வெறும் 500 ரூபா. சூப்பரான கலெக்ஷன்ஸு. இதே மாதிரி தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே பிரம்மாண்டமா, ரொம்பவே அழகா, ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கும்? ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகேவாக்கா? எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்கக்கா. தம்பி ஒவ்வொரு கலெக்ஷனையும் உங்களுக்காகவே நான் ஓப்பன் பண்ணி காமிக்க போகிறேன். அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. செம்மையாக இருக்க போகுது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது வந்து விசிறி மடிப்பில் வந்து ஒரு அருமையான காட்டன் சாரீஸ். எப்படி இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? எப்படிக்கா இருக்கு? பிரம்மாண்டமா இருக்கா? சூப்பரா இருக்கா? இதான் சேலை. இதுதான் சேலை, வேற எதுவுமே கிடையாது. இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? செம்ம செம்ம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் டிசைனு. ஓகேவாக்கா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களாக்கா? சூப்பரா இருக்காக்கா? செம செமையா இருக்காக்கா? சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸுக்கா. அக்கா அக்கா சேலைக்கா, டக்கு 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 டக்குன்னு எடுங்கக்கா. எப்படி எடுப்பீங்க? டக்கு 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 டக்குன்னு எடுப்பீங்க. இங்கே இருங்க, சூப்பரா பார்டரை பாருங்க, பார்டரை பாருங்க, சேலையை பாருங்க. Super super collections, super super designs, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலரு. இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க, செமையா இருக்கா? இது என்ன கலரு? தக்காளி கலர்னு சொல்ல முடியாது, ஒரு ஆரஞ்சு கலர்னு சொல்ல முடியாது, சிகப்பு கலர்னு சொல்ல முடியாது, ஒரு ரோஸு கலர்னு சொல்ல முடியாது. ஏன்? இது ஒரு இங்கிலீஷ் கலர். என்ன கலரு? English colour. செமையா இருக்கா? சூப்பரா இருக்கா? இங்கே பாரு, இது என்ன கலரு? நவாப்பழ கலருன்னு சொல்ல முடியாது, காப்பி கலருன்னு சொல்ல முடியாது, ஒரு பொடிமட்டை கலருன்னு சொல்ல முடியாது. இது ஒரு இங்கிலீஷ் கலர். எது ஒரு இங்கிலீஷ் கலர்? இது ஒரு இங்கிலீஷ். நம்மள்ட்ட இருக்கிறது பூரா இங்கிலீஷ் கலரு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. கலரை பாருங்க, எப்படிக்கா இருக்கு? சூப்பராக இருக்கா? செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமாக டிசைன். இங்கே இருக்கு. இது ஒரு பார்டரு, அதில் காப்பரில் உங்களுக்கு வந்து அருமையான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது கோல்டன் ஜரி. என்ன ஜரி? கோல்டன் ஜரி. சூப்பராக இருக்காக்கா? இங்கே பாருங்க, இந்த பாருங்க, கலர் பாருங்க. ராமர் பச்சைன்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா ஒரு மிக்சிங்கான இங்கிலீஷ் கலர். ஓகேவா? செம்ம கலெக்ஷனா, சூப்பர் டிசைனா, ஏகப்பட்ட மாடலா. இங்கே பாருங்க பாருங்க. இதோட பிரைஸ் எவ்வளோ அப்படின்னா வெறும் 750 ரூபா மட்டுமே. எவ்வளவு? வெறும் 750 ரூபா மட்டுமே. ஓகேவாக்கா? செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன். இங்கே பாருங்க. இது வந்து ஒரு கோல்டன் கரின்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி ஒரு சந்தன கலர்னு சொல்ல முடியாது, ஒரு கேரளா மாடல் கலர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஓகேவா? எதுவுமே சொல்ல முடியாது, இங்கிலீஷ் கலர் மட்டும்தான் சொல்ல முடியும். ஓகேவா? இந்த இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு, மின்னுது, ஜொலிக்குது, அள்ளுது. இதுதான் சேலை, இதுதான் சேலை. ஓகேவாக்கா? பாருங்க, சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? செம்ம செம்ம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? டக்கு டக்குன்னு பார்த்து வாங்கிக்கோங்கக்கா. எப்படி இருக்கு பாத்தீங்களாக்கா? தம்பிக்கு பாட்டு வேற கிளம்பிருச்சு அப்படின்னு யோசிக்கிறீங்க. உண்மையாக்கா? உண்மைதான். என்ன செய்ய சொல்றீங்கக்கா? இங்க பாருங்க, அப்படி ஒரு ஜாலியாக பிஸ்னஸ் பண்ணணும். எப்படி பண்ணணும்? ஜாலியாக பிஸ்னஸ் பண்ணணும். ரொம்ப டென்ஷனாக இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இது டிசைனு, இது அதுக்குள்ள ஒரு டிசைன். அப்படியே கோபுரம் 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 கோபுரமா கோபுரம் கோபுரமா இருக்கு. சூப்பரா இருக்கு. இங்கே பாருங்க, அப்படியே ஜொலிக்குதா, அப்படியே மின்னுதா. இதான் சேலையா? செம்ம கலெக்ஷனா. அக்கா அவங்க ஒரு சேலை எடுக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அக்கம் பக்கத்தில் இருக்க அக்காங்கெல்லாம் எங்கே எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்க, எங்கே எடுத்தீங்கன்னு உங்களை கேட்டுக்கிட்டே இருக்கணும். சரியாக்கா? சூப்பராக கலரை பாருங்க, கலரை பாருங்கக்கா, கலரை பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே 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 பாருங்க, எப்படி பாருங்க. சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ், ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர், செம்மையா வந்திருக்கு. நீங்க தயவு செய்து தயவு செய்து விட்டுறாதீங்க. சூப்பர் கலெக்ஷன்ஸு, செம்ம மாடலு. இங்கே பாருங்க, இது ஓப்பன் பண்ணி காமிக்க போறேன். சரியா? என்ன செய்ய போறேன்? ஓப்பன் பண்ணியே காட்ட போறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதுதான் சேலை. இது வந்து சேலை, சேலை எப்படி இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பர் சேலை. என்னக்கா என்ன சேலை? சூப்பர் சூப்பர் சேலைப்பா தம்பி, செம்மையா இருக்குப்பா. நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் சேலை செம்ம கலெக்ஷனாக இருக்குப்பா அப்படின்றீங்க. இந்தாருங்க, இதை இப்படி ஓப்பன் பண்ணியே காமிச்சிடுறேன். ஓகேவா? இப்படி இருக்கா? இது ப்ளவுஸு. இந்தா இருங்க, இது பாருங்க, முந்தானை பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே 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 பாருங்க, பாருங்க பாருங்கக்கா, இதுதான் சேலை. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களாக்கா? சூப்பராக இருக்காக்கா. இதாக்கா சேலை. 750 ரூபாய்க்கு ஒரு அருமையான சூப்பரான ஒரு அழகான விசிறி மடிப்பு பட்டு சேலை. என்ன சேலை? விசிறி மடிப்பு பட்டு சேலை. இப்படி கலெக்ஷன்ஸ் நம்ம நிறைய காமிச்சிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு அருமையான பட்டு சேலை கலெக்ஷன்ஸ் காமிக்க போகிறோம். அது எப்படி காட்ட போகிறோம் சொல்லுங்க? இப்படி காட்ட போகிறோம். எப்படி? 1100 ரூபாய்க்கு சூப்பரான அருமையான ஃபுல் ஜரி உள்ள ஒரு அருமையான பட்டு சேலை. செம கலெக்ஷன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா அக்கா? சூப்பராக இருக்கு, செம்ம செம்மையா இருக்கும். இங்கே வருங்க, எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் சேலை. உண்மை வியாபாரத்துக்காக சொல்றது கிடையாது. பொருளை எடுத்தோம் அப்படின்னா ஆத்ம திருப்தியோடு நீங்களும் எடுத்துட்டு போகணுன்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக ஒரு அருமையான கலெக்ஷனாக உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிட்டே இருக்கும். ஓகேவா? பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதோட ப்ரைஸ் என்ன? வெறும் 1100 ரூபா. பாருங்க, சொன்னால் நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னு சொல்லுங்க, அதான உண்மை. இந்த பாருங்க, சூப்பராக விசிறி மடிப்பு பட்டு சேலை. என்ன சேலை? விசிறி மடிப்பு. எங்கேயுமே கிடைக்காத ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு அழகான பட்டு சாரீஸ், அதுவும் காப்பர் ஜெரி பட்டு சாரீஸ். இப்போ அக்கா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ். ஓகேவா? செமையா இருக்கா? சூப்பராக இருக்கா? இதில் ஒரு சேலை உடச்சி காமிச்சிடலாமா? காமிச்சிடலாமாக்கா? உடைக்கலாமா? வேணாமா? ஓப்பன் பண்ணிடுவோமா? ஓகே, ஓகேவாக்கா? உடச்சு காட்டுப்பா, நீ ஒரு ஆள் அப்படின்றீங்களா? அஞ்சாருங்க, சும்மா இருக்கு. இந்தா இருங்க, இங்கே பாருங்க. இருந்தாலும் அக்காட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கணும். இங்கே இருங்க, செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலரு. இங்கே பாருங்க, சும்மா மின்னுது. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. கலெக்ஷன்ஸு பிரம்மாமா வந்திருக்கு. அக்கா அவங்க எடுத்து கட்ட தயாரா அப்படின்றது தான் கேள்வி. இங்கே இருக்கு. இது வந்து முந்தானை. இது என்னன்னா முந்தானை பல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது சூப்பராக. இங்கே 1100 ரூபாய் சேலையை பாருங்க அக்கா. ப்ளீஸ் ஒரே ஒரு சேலையாவது நம்ம கடையில் எடுத்து கட்டி பாருங்க. கைராசியாக உங்களுக்கு பீரோ நிறையா பீரோ நிறையா சேலை சேர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் வாங்கிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்து நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸு 1200 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான பட்டு சேலை. இது செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு செமையாக இருக்கும்.
சூப்பர் கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சும்மா அள்ளுதா, சும்மா மின்னுதாக்கா. இங்கே பாருங்க சொல்லிக்குதா? இதான் சேலை, இதான் சேலை. ஓகேவா? இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? செம்ம செம்ம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் டிசைனு. ஓகேவாக்கா? இது பிங்க் கலருக்கா, அதில் ஒரு பச்சை கலரில் முந்தானக்கா. இது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களாக்கா? இங்கே பாருங்க, சும்மா ஜொலிக்குது. அப்படியே கட்டணும்னு வச்சுக்கோங்க, பல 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 பலன்னு இருக்கும் அந்த பட்டு சேலை. சரியா? என்ன பட்டு? மீனாட்சி பட்டு. என்ன பட்டு? மதுரை மீனாட்சி பட்டு. இங்கே வருங்க, இந்தா இருக்கு பாருங்க, இந்தா இருங்க. சும்மா விளையாட்டுக்கு சொல்றதுல ஒரு வேடிக்கைக்குன்னு சொல்றது கிடையாது. இந்த சேலை வந்து வெறும் 1100 ரூபா. சூப்பராக இருக்கும். இது முந்தான, இது உடம்பு. சரியா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எங்கேயுமே கிடைக்காத ரேட்டுக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயுமே கிடைக்காத ரேட்டு. நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிக்கலாம். தயவு செய்து தயவு செய்து விசாரிங்கள், விசாரிச்சு எடுங்க. நீங்கள் எந்த ஊர்லேயும் கிடையாது, எந்த ஊரில் வேணாலும் விசாரிச்சுக்கலாம். திருச்சி, மதுரை, புதுக்கோட்டை, சேலம், சிதம்பரம், தஞ்சாவூர், காரைக்கால், திண்டுக்கல், திருப்பூர், மயிலாப்பூர், சென்னை, புரசைவாக்கம். நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் நீங்கள் விசாரித்து எடுத்துக்கலாம். நம்ம சொல்கிற விஷயம் அதுதான். சரியாக்கா? நீங்கள் வந்து ஆத்ம திருப்தியோடு எங்களுக்கு புடவையை வாங்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக நம்ம விசாரித்து எடுக்க சொல்கிறோம். இன்னைக்கு இருக்கிற நவீன காலத்தில் கூகுளில் சர்ச் பண்ணலாம், இந்த மாதிரி யூடியூப் சேனலில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு விலை கம்மியாகும், பொருள் தரமாகவும் எங்கே இருக்கோ அங்கே பர்ச்சேஸ் பண்ணுங்கன்றோம். எங்கள் கடையில் தான் வாங்கணும்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம். நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள் நலன் எங்களுக்கு ரொம்பவே முக்கியம். நீங்கள் தாராளமாக எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸு தொடர்ந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் இருக்குது. இப்போ நீங்கள் அடுத்து பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, இதிலே 1550 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு அருமையான பட்டு சேலை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. செம கலெக்ஷன்ஸு இந்த இருக்கு பார்த்தீங்களா? இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா 1550 ரூபா. செம்மையாக இருக்கும். இது உடம்பு பூரா ஜரி வந்து இருக்கும். அதே மாதிரி உடம்பு பூரா செக்குடு கொடுத்து இந்த மாதிரி பிக்சர் போட்டு அருமையான ஒரு படம்லாம் செம்மையாக இருக்கும். இதோட ப்ரைஸ் 1550. wholesale ப்ரைஸ் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரீட்டைல் கஸ்டமருக்கும் நம்ம wholesale ப்ரைஸில் கொடுக்குறோம். எப்படி கொடுக்குறோம்னா, நீங்கள் குறைஞ்சது ஒரு 3000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பான முறையில் wholesale ப்ரைஸில் கொடுத்துருவோம். இதுவுமே உங்களுக்கு விசிறி மடிப்பு பட்டுச்சேலை ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்கும். அக்காவுங்க நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒரு செம கலெக்ஷன்ஸ் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இங்கே பாருங்க, எங்கள் கடையில் அக்கா அவங்க எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா தயவு செய்து நீங்கள் சொல்கிற விஷயம் 4 பேரை கூட்டு வந்து விட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் கவனித்து எடுங்க, உங்கள் பணம் காசுகளை மிச்சம் பண்ணுங்க, சிக்கனமாக எடுங்க. 10 பொருள் எடுக்கிற இடத்துல 2 பொருள் எடுங்க போதும். நல்லா இருந்தால் திரும்ப 8 பொருள் வந்து எடுங்க. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் நல்லா சாம்பிளுக்கு பாருங்கள், எடுங்க. நீங்கள் என்கிட்ட எல்லாமே எடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா வியாபார நோக்கம் மட்டுமே நம்மகிட்ட கிடையாது. நீங்கள் வந்து ஆத்ம திருப்தியோடு அந்த பொருளை வாங்கிட்டு போகணுன்ற ஒரே ஒரு நோக்கம் தான். ஓகேவா? இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் 1550க்கு இந்த சேலை எப்படி இருக்கு பாருங்க, சும்மா ஜொலிக்கும். இங்கே பாருங்க, சும்மா மின்னும். இங்கே பாருங்க அக்கா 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 ப்ளீஸ் ப்ளீஸ், இங்கே பாருங்க, இங்கே எப்படி இருக்கு பாருங்க. செம்ம கலெக்ஷன்ஸு. இதுதான் உடம்பு, இது முந்தான, சூப்பராக இருக்கும். அட்டகாசமான கலரு, அற்புதமான டிசைன்ஸு. இந்த சேலை நீங்கள் 1550 ரூபாய்க்கு எடுக்க முடியுமா அப்படின்றத யோசிச்சு பொறுமையாக நிதானமாக முடிவெடுத்து எடுங்க. ஓகேவாக்கா? செம்ம கலெக்ஷனாக இருக்கா? சூப்பர் டிசைன்ஸாக இருக்கா? அடுத்து நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா 1950 ரூபாய்க்கு இதை விட பிரமாதமாக, இதை விட சூப்பராக ஒரு அருமையான சாரீஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இந்த இருக்கு பாருங்க, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் பார்டர் நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து உடம்பு பூரா ஒரு நல்ல சைனிங்காக, நல்ல ஒரு டிசைன்ஸாக செம்மையாக இருக்கும். நம்ம கட்டணும் அப்படின்னா அவ்வளோ தூரம் பிரமாதமாக இருக்கும். தயவுசெய்து நான் சொல்கிற விஷயம், நீங்கள் எவ்வளோ விஷயத்தில் சிக்கனமாக இருக்கீங்க, இந்த துணிமணி புடவை எடுக்கிற விஷயத்தில் அந்த சிக்கனத்தை கொண்டு வந்துருங்க. இதோட ரேட்டு வந்து 1950 ருபீஸ், அதாவது 1950 ரூபாய் மட்டும்தான். இது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கும்போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதே ரேட்டில் வெளி மார்க்கெட்டில் இந்த சாரீஸு கிடைக்குதா அப்படின்றத பார்த்துட்டு எடுங்க. ஓகேவாக்கா? இங்கே பாருங்க, செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு. நான் வியாபாரத்துக்காக சொல்கிறது கிடையாது, நீங்கள் ஆத்ம திருப்தியோடு எடுத்துகிட்டு போகணும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு எங்களுக்கு 10 கஸ்டமர், 20 கஸ்டமரு, 50 கஸ்டமர், 100 கஸ்டமர், 1000 கஸ்டமர்னு எங்களுக்கு கொண்டு வந்து ஆளுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. இந்த ஒரு நன்றி விசுவாசத்துக்காக உங்களுக்கு ரேட் வந்து ரொம்பவே கம்மியாக கொடுத்துருங்க. பாருங்க, செம்மையாக இருக்கா? இதுதான் சேலை. எதான் சேலை? இதுதான் சேலை, இது எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தயவு செய்து ஒரே ஒரு சேலை தம்பிக்காக வந்து எடுங்க. ஓகேவா? அவ்வளோ தூரம் ஒரு பிரமாதமான கலெக்ஷன்ஸு நிறையவே இருக்குது. அது நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. Super super collections, super super colour. இங்கே வரும் இந்த கலரை பாருங்க, பார்த்தீங்களா அக்கா? அக்கா பார்த்தீங்களா அக்கா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா அக்கா? சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு, செம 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 செமையான டிசைனு, அழகழகான அழகழகான சாரீஸு. இது எல்லாமே யாருக்காக வந்திருக்கு சொல்லுங்க? யாருக்காக வந்திருக்கு? எங்க அக்கா உங்களுக்காக வந்திருக்கு, உங்களுக்காக வந்திருக்கு. செம்ம கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ். இதை ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிருவோமா? இந்தா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு, சூப்பராக இருக்கு. இங்கே இப்படியே நம்ம வந்து இதை சேலையை பார்க்க போகிறோம், பார்த்துட்டோம். செம்மையாக இருக்கு. இந்த வரும் நீங்கள்லாம் இதை வந்து ஒரு தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் உங்களுக்கு இந்த சேலைலாம் ஓப்பன் பண்ணி. இதுதான் முந்தானை பாருங்க, முந்தானை இப்படி வந்துடும் ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி வந்துடும். தான் இருக்கு, இப்படி வந்துடும் முந்தானை. அதே நேரத்தில் இந்த புடவை பாருங்க, பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கும் பாருங்க, பார்த்தீங்களா? ஒரு கல்யாணத்துக்கு யாருக்காச்சும் கிஃப்டாக கொடுக்கணும், சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கணும், வைக்கணும், உறவுக்காரங்களுக்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி பட்டு சேலையில சூஸ் பண்ணி எடுங்கள். உங்களுக்கு 20,000க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு 40,000 30,000 மிச்சமாகிற மாதிரி இருக்கும். நான் பெருமைக்கே வியாபாரத்துக்காக சொல்லலை, நீங்கள் எடுத்து ஃபீல் பண்ணீங்கன்னா தெரியும். அதை வச்சு தான் எங்கள்கிட்ட நிறைய கஸ்டமர்ஸ் வந்துடுறாங்க. ஓகேவா? இங்கே எடுத்தால் எங்களுக்கு பணம் சேவிங்ஸ் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாருமே நினைக்கிறாங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா அந்த மாதிரி ரேட்டில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். செம்ம கலெக்ஷன்ஸ். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது எவ்வளோ அப்படின்னா இன்னுமே ரொம்ப கம்மியான ரேட்டில், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 950 ரூபாயில் சூப்பரான ஒரு அருமையான பெங்களூர் சில்க் பட்டு சாரீஸ். என்ன பாருங்க, பெங்களூர் சில்க் பட்டு சாரீஸ் பார்க்குறீங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வருங்க இந்த கலரு டிசைன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்கும். எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். செம்ம கலெக்ஷன்ஸு சூப்பராக இருக்கும். 950 ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்க, செம்ம கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு பாருங்க, தரமாக இருக்கும். எப்படி இருக்கும்? தரமாக இருக்கும். கலெக்ஷன்ஸு பிரம்மாமா வந்திருக்கு. அக்கா அவங்க எடுத்து கட்ட தயாரா அப்படின்றது தான் ஒரு கேள்வி. சூப்பராக இருக்குது. ஸ்டோன் வச்சு உங்களுக்கு சிம்பிளாக சாஃப்டாக அழகாக நைஸாக அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சம் வச்சு செம்மையாக ராயலாக ரிச்சாக இருக்கு. எப்படி இருக்கு? ராயலாக ரிச்சாக இருக்கு. செம்ம கலெக்ஷன்ஸு யாருக்காக வந்திருக்கு? எல்லாமே எங்கள் அக்கா அவங்களுக்காக. அழகழகான அழகழகான சாரீஸு, சூப்பர் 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 சூப்பரான கலரு, அருமையான அருமையான டிசைன். எப்படி சூப்பராக இருக்கா? இதை ஒன்று ஓப்பன் பண்ணிடலாமா? செம்மையாக இருக்கா? சூப்பர். இது பார்டரா? இது பார்த்தீங்கன்னா உள்பகுதி, இது பார்டர் வராது. ஒரு சைடு மட்டும் நல்ல பார்டர் கொடுத்துருக்காங்க, அழகாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து இப்படியே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன். ஓகேவா? எப்படி இருக்கு பாருங்க. இந்த முந்தானே பாருங்க, அழகா இருக்கா? அழகா இருக்காக்கா? செம்ம கலெக்ஷனாக இருக்குப்பா தம்பி, சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு மனசுக்குள்ளே பேசுகிறீங்க, தம்பி காதுக்கு கேட்குது. ஓகேவா? இங்கே பாருங்க, சூப்பர் கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, அப்படியே ஜொலிக்குது, அப்படியே மின்னுது, அப்படியே அள்ளுது. இதுதான் சேலை. எதுதான் சேலை? இதுதான் சேலை. ஓகேவாக்கா? பாருங்க, சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? செம செம கலெக்ஷன்ஸ். ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ். ஓகேவாக்கா? ஓகே தம்பி, நாளைக்கே நாங்கள் கடைக்கு வர்றோம் தம்பின்னு மனசுக்குள்ளே பேசுகிறீங்க. டக்குன்னு வந்துருங்க. ஓகேவாக்கா? செம்ம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸ். டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துருங்க, விட்டுறாதீங்க. ஓகேவா? இப்போ நம்ம மட்டும் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி நம்புறேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான சூப்பரான ஒரு அழகான கலெக்ஷனாக தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். தொடர்ந்து இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸு உங்களுக்கு அப்பப்போ வர்ற கலெக்ஷன்ஸ், புது புது டிசைன்ஸ் எல்லாமே நாங்கள் வீடியோவாக யூடியூப்பில் போட்டுருவோம். இதுக்குன்னு Varun Jothi Tex அப்படின்னு சொல்லி நம்ம சொந்தமாக யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே தோதாக இருக்கும். தொடர்ந்து இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸும் போட்டுகிட்டே இருப்போம். தொடர்ந்து மக்கள் நல்லாவே ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.